ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்படி நடந்து முடிந்ததையே நினைத்து நினைத்து உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை நீ தொலைத்து விடுவாய் போல. என் தங்கமே, குழம்பாதே. அப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? உன் நெடுநாள் ஆசை நிறைவேறப் போகிறது. உன் வாழ்க்கையில் நலமோடும் வளமோடும் நீ மகிழ்ச்சியாக வாழும் காலம் ஆரம்பமாகிவிட்டது. என் தங்கமே, ஒன்றை நன்றாக புரிந்து கொள். எல்லாமே ஏதோ ஒரு காரண காரியத்திற்காக நடக்கிறது. உனக்கு நல்லது நடந்தாலும் அதில் ஒரு காரணம் இருக்கிறது. தீயது நடந்தாலும் அதிலும் ஒரு காரணம் இருக்கிறது. உன் தந்தை, உன் சாய்தேவா உன் வாழ்க்கையில் முடியாததை முடித்து காட்டி அதிசயங்கள் பல புரிய வைப்பேன். என் செல்லமே, எப்போதும் எதற்காகவும் பயப்படாதே. உன் மனம் மகிழக்கூடிய ஒரு நல்ல விஷயம் உனக்கு நடக்கப் போகிறது. நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். என் பிள்ளையே, இனி வரும் நாட்கள் எல்லாம் உன்னுடைய நாட்கள். உனது வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறி நீ சகல சௌபாக்கியங்களோடு வாழப்போகிறாய். இந்த நிமிடம் உன் வாழ்க்கை ஏழையாக இருக்கலாம். கையில் எந்த பொருள் வாங்க காசில்லாமல் நீ தவிக்கலாம். உன் வாழ்க்கையில் உன் துணை உன்னோடு இல்லை என்ற கவலை கூட உன்னிடத்தில் இருக்கலாம். அத்தனையும் மாறும் காலம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, கண்கலங்க வேண்டாம். எதை நினைத்து, என்ன வேண்டுதலை நினைத்து நீ என்னிடம் கண்ணீர் வடித்தாயோ அந்த வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. நீ என்னிடம் வந்த பிறகு கூட ஏன் புலம்புகிறாய்? எதுவாகிலும் என்மேல் சுமத்திவிட்டு உன் வேலையை பார். அதற்கு மேல் உன் அப்பா நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கான நல்ல நேரம், உனக்கான காலம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நீ நினைத்த கற்கண்டு போல இனிமையான வாழ்க்கை இனி உன்வசமாகும். நினைத்த காரியம் நலமோடு கைகூடி வரும். என் செல்ல பிள்ளையே, நான் இருக்கிறேன், பயப்படாதே. நீ விருப்பப்பட்ட வாழ்க்கையை நீ விரும்பிய துணையுடன் கூடிய சீக்கிரத்தில் நான் நடத்தி கொடுப்பேன். உன்னை மகிழ்வாக வாழ வைப்பேன். சிறிது காலமாக உனக்குள் இருந்த மன போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் வந்தது. எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதை உனக்கு உன் தந்தை அள்ளித்தரப் போகிறேன். என் பிள்ளையே, உன்னோடு எப்போதும் நான் இருப்பேன். உன்னை ஒருவர் தாழ்த்தி பேசும்போது எந்தவிதமான மன சஞ்சலமும் இல்லாமல் உன் கடமையை சரியாக செய். உன் மனதிலுள்ள அனைத்தையும் நான் அறிவேன். உன் நல்ல மனதிற்கு என்றும் துணையாக எப்போதும் நான் இருப்பேன். தாழ்த்தி பேசியவர் முன்னிலையில் உன்னை ஓங்கி நிற்கும் மரம் போல் உன் சாய்தேவா நான் உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன். இனிமேல் எதற்கும் நீ அச்சம் கொள்ளக்கூடாது. யாரை நினைத்தும் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் பயம் கொள்ளக்கூடாது. அப்பா இருக்கிறேன் அல்லவா, அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்வு வளமாகும், சீராகும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறும். என் செல்லமே, என் தங்கமே, அப்பா இருக்கும்போது நீ கலங்கி நிற்கக்கூடாது. உன் வாழ்க்கை இனி எப்படியெல்லாம் மாறப்போகிறது என்று பார். அனைவரும் வியக்கும்படி உன்னை பெருமையுடன் சிறப்பாக நான் வாழ வைப்பேன். இனிமையான தருணங்கள் இனி உன் இல்லத்தில் நடக்கும். நீ விரும்பியபடி நீ விரும்பிய துணையோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்வாய். என் தங்கமே, உன் வாழ்வு வளமாகப் போகிறது. என்றும் உன் தந்தையின் ஆசீர்வாதம் என் செல்ல பிள்ளையான உனக்கு பரிபூர்ணமாக நிலைத்து நிற்கும். ஒரு விஷயம் நடக்கும் முன் இது நடக்குமா, இதை நம்பலாமா, அப்பா சொல்கிறார், எப்போது நடக்கும் என்று நீயே ஒரு முடிவெடுக்காதே. தேவையில்லாத சிந்தனைகளை மனதில் புதைக்காதே. நான் சொல்லிவிட்டேன் அல்லவா, நிச்சயம் நடக்கும். அதே நம்பிக்கையை உன்னில் நீ புதைத்து வை. விரைவில் அது உன் கைகளில் சேரும். எந்த அளவுக்கு உன் நம்பிக்கை திடமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு வாழ்வில் நீ வெற்றி காண்பாய், மகிழ்ச்சியாக இருப்பாய். என் செல்லமே, எல்லா வளங்களையும் பெற்று இன்பமான வாழ்க்கை இனி உன்வசமாகும். என்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.